வெள்ளத்தனையது மடநேற்று மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்ற திருவள்ளுவரின் வரிகளுடன் நமது மக்கள் மனம் சேனல் இன்றிலிருந்து இனிதே உதயமாகிறது. நண்பர்களே, நம்ம சேனலில் முக்கிய நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் மனம். மக்கள் மனம் அப்படிங்கிறது உங்கள் மனமும் என் மனமும் நம் அனைவரும் மனமும் தான். நம்முடைய பயணத்தின் ஆரம்பமும் அதுவே. நம் மனம் என்ன நினைக்கிறது, நமது மனம் யாரால் தாக்கப்படுகிறது, நமது வாழ்க்கையின் நோக்கம் என்ன, நாம் எந்த இடத்தில் அயர்ந்துள்ளோம், எந்த இடத்தில் நாம் இழிக்க வேண்டும், நமது தேவைகள் என்ன, நம்ம தேவைக்கு அதிகமானது என்ன, அனைத்தையும் விவரமாக உங்களுடன் இந்த சேனல் தினந்தோறும் பகிரும். இதன் நோக்கம் மக்களின் மனதை, அறிவை தூண்டுவது. மனம் எந்த இடத்தில் சிதைக்கப்படுகிறதோ, மனம் எந்த இடத்தில் மயக்கப்படுகிறதோ அந்த இடத்திலிருந்து தூண்டுவதற்கு நான் சிறு வயதிலிருந்து யோசித்த அனைத்தும் இந்த சேனலில் உங்களுக்கு முன் வரும். இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் மக்களின் மனம். ஒரு விளைநிலத்தில் மண்ணில் போட்ட விதை அப்படியே முளைப்பதல்ல. அந்த மண்ணிற்கான அனைத்தும் சீர்மைப்படுத்தப்பட்டால் மட்டுமே போட்ட விதையானது முளைக்கும். அதுபோல் நம் அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள், உலக அறிஞர்கள் நிறைய மக்களுக்கான கருத்துக்களை கூறினாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் மனம் இல்லை. அது சிறிது பாழ்பட்டுள்ளது. காரணம் பல, குறைகள் பல. காரணங்களையும் குறைகளையும் பேசிக்கொண்டிருப்பதால் எந்தவித பயனும் அல்ல. தீர்வு என்பது குறை கூறுவதால் கிடைக்கப் போவதும் கிடையாது. அதை சரி செய்ய வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை, எனது கடமையும் கூட.
இந்த சமுதாயத்திற்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்பது தான் முக்கியம். அதையே நானும் தொடரப்போகிறேன். இந்த சமுதாய தேவைகளுக்கு என்ன என்ன, எங்கு எங்கு மாற்றங்கள் வேண்டும், அரசியலில் ஆரம்பித்து ஆழ்மனம் வரை எந்த துறைகளில் மாற்றம் வேண்டும், எப்படிப்பட்ட மாற்றம் வேண்டும், எங்கு மாற்றம் வேண்டும், எதில் மாற்றம் வேண்டும், மனம் என்ற ஒரு மாபெரும் மருந்தில் என்ன மாற்றம் வேண்டும், இதுவே வாழ்க்கையை எப்படி அமைக்கப் போகிறது, இது போல் பல விஷயங்கள் நாம் பேச போகிறோம். நாம் பேசுவது எல்லாமே நம்ம பற்றி, நம்ம மனசை பற்றி, நம்ம வாழ்க்கையை பற்றி, அடுத்தவர்களை பற்றி அல்ல. நம்முடைய பயணம் ஆரம்பித்து விட்டது. பயண திசை சிலருக்கு தெரியலாம், சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். திசை தெரிந்தவர்கள் சென்று கொண்டிருக்கின்றனர். திசை அறியாத பலரும் உள்ளனர். திசையை அறிவிக்க ஒரு திசைகாட்டு கருவியாக இந்த சேனல் இருக்கும் என்பதை தெரிவித்து தொடர்ந்து உங்களுடன் நானும் வருவேன். அனைத்திற்கான தீர்வாகவும் இந்த சேனல் அமையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலில் இது அது என்பது அல்ல முக்கியம். ஒரு மனிதனை மனிதனாக ஆக்குவதற்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் இந்த சேனலில் அழகாக வரும். அத்தனையும் நமக்காக, உங்களுக்காக, எனக்கானது, வாழ்க்கைக்கானது. நன்றி, நன்றி, நன்றி.